வணக்கமுங்கோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு ஏற்கனவே நம்ம vanakamungo sheela தங்கச்சி nellai sankar மாப்பிள்ளைக்கியா. nellai sankar மாப்பிள்ளை, vanakamungo sheela தங்கச்சி, உங்களை பற்றி பேசி ரொம்ப நாளாச்சு. பேசாமல் இந்த அண்ணன் மனசு கஷ்டமாக இருக்குது. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம் என்னன்ட்டு. ஏம்மா vanakamungo sheela தங்கச்சிம்மா, நான் பார்த்தேன் ஒரு வீடியோ, நீ பள்ளிக்கூடத்து ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அழகாக ஆடுத, நல்லா இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த நம்ம குழந்தைய பாப்பாவை வந்து கையில் வந்து பிடிச்சிருக்க எனக்கு பயமாக இருக்குது. நீ ஆடும்போது என்னன்னா குழந்தை தவறி கீழே விழுந்துடக்கூடாது, எனக்கு ஒரு பயம். ஏன் இப்படி கையில் வச்சு குழந்தைய ஆடுத தங்கம்? குழந்தைய பத்திரமா பார்த்து கவனமாக பார்க்க வேண்டாமா? எவ்வளோ தவம் இருந்து பெற்ற பிள்ளை, 10 மாதம் தவம் இருந்து பெற்ற பிள்ளைய நீ இப்படி கையில் வச்சு ஆடுதியே, குழந்தைய கீழே இறக்கி பைய ஓரமாக வச்சுட்டு நீ nellai sankar மாப்பிள்ளைய ஆடினா தெரியாது, குழந்தைய வச்சு ஆடுதியே, எதுவும் ஒன்றுனா நான் என்ன செய்ய முடியும்? அந்த பிஞ்சு மனசு தாங்குமா? அந்த குழந்தைய பாருங்களேன் நண்பர்களே, அவ்வளோ அழகாக தங்கம், அவ்வளோ அழகாக இருக்கா பேபிமா, சூப்பராக இருக்காடா குழந்த. சரியா? அப்படியே நம்ம nellai sankar மாப்பிள்ளைய உரிச்சு வச்சால பிள்ளை அம்புட்டு அழகாக இருக்குயா. உண்மையாகவே வந்து இல்லை, நீங்கள்லாம் வந்து எல்லாம் சொல்லுவீல்ல கமாண்டில், nellai sankar மாப்பிள்ளை குழந்தை vanakamungo sheela குழந்தை கிடையாது, பக்கத்து வீட்டு குழந்தை, அடுத்த வீட்டு குழந்தைங்கள, அடுத்த வீட்டு குழந்தைன்னா இத்தனை மாதமெல்லாம் அந்த குழந்தைய வச்சுருப்பாங்க. அப்புறமா எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, vanakamungo sheelaமா பிள்ளைக்கு எப்போ பேர் வைக்க போகிறேன்னு சொல்லி கேட்காங்க. சீக்கிரமாக பேரை வைங்க. நான் வேறு வந்து உங்கள் பார்க்க வரணும், கோயம்புத்தூருக்கு வரலாம் பார்த்தா வர முடியாமல் எனக்கு வேலையாகி போயிடுது. பிள்ளைய பார்த்துட்டு போகலான்னு பார்க்க ரெண்டாம் மட்டும் வந்து பிள்ளைய பார்க்க முடியல. சரி ஊடையில் வாரேன், நீங்கள் ரெண்டு பேரும் பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க. இந்த மாதிரி ரீல்ஸ் கீல்ஸ் போட்டோன்னா பிள்ளைய வந்து ஓரமாக தொட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரீல்ஸ் ஆடு வை, சரியா? இல்லைன்னா பிச்சு போடுவேன் பிச்சு அண்ணே, சரியா? ஆமாம், சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்க நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்கோ. வணக்கமுங்கோ ஃப்ரெண்ட்ஸ்.